வெள்ள நிவாரண நிதியை மத்திய அரசு முறையாக வழங்கவில்லை, வானிலை ஆய்வு மையம் முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கவில்லை என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசை நோக்கி அடுக்கடுக்காக வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பிரஸ் மீட்டை நடத்தி முடித்திருக்கிறார் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
மத்திய அரசின் அதிகாரிகள் புடைசூழ நடத்தப்பட்ட இந்த பிரஸ் மீட்டில் திமுக அரசு மீது சரமாரியான குற்றச்சாட்டை பொழிந்திருக்கிறார் அவர். குறிப்பாக மழை வெள்ளம் தொடர்பாக போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கவில்லை, முன்கூட்டியே மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர்கள் சென்று பணிகளை முடுக்கிவிடவில்லை, தமிழ்நாடு அரசு கேட்பதற்கு முன்னதாகவே தேசிய பேரிடர் மீட்பு படையை அனுப்பிவிட்டோம் என்றெல்லாம் பேசிய அவர் முதல்வர் மு.க. ஸ்டாலினையே நேரடியாக தாக்கி பேசியிருக்கிறார். மழை வெள்ளத்தால் மாநில மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவர்களை நேரில் சென்று பார்க்காமல் கூட்டணி கட்சிகளின் கூட்டத்திற்காக முதல்வர் மு.க. ஸ்டாலின் டெல்லி வந்தது ஏன் என்றும், டெல்லியில் தனது பணிகளை எல்லாம் முடித்த பின்னர் போகிற போக்கில் பிரதமரை பார்த்து கோரிக்கை மனுவை ஸ்டாலின் கொடுத்ததாகவும் பேசியிருக்கிறார். அது மட்டுமின்றி தன்னுடைய பிரஸ் மீட்டின் போது உதயநிதி ஸ்டாலினையும் விட்டு வைக்கவில்லை அவர். சனாதனம் குறித்து சர்ச்சையாக பேசிய உதயநிதி இப்போது அப்பன் ஆத்தா என்று அரசியல் நாகரிகமின்றி பேசுவதாகவும் அவருக்கு நாவடக்கம் தேவை என்ற துணியிலும் கடுமையான எதிர்வினையை nirmala sitharaman ஆற்றியிருக்கிறார். திமுக அரசின் குற்றச்சாட்டுகளுக்கு மாநில பாஜகவினர் பதிலடி கொடுப்பார்கள் என்று மட்டுமே எதிர்பார்த்தவர்களுக்கு திடீரென மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனே செய்தியாளர் சந்திப்பை டெல்லியில் நடத்தி அதில் தமிழிலும் பேசியது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதில் என்ன சுவாரஸ்யம் என்றால், இப்படி ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நேரடியாக பதிலடி கொடுக்கலாம் என்ற ஐடியாவை தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையே பாஜக தலைமைக்கு தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையிலேயே அவசர அவசரமாக செய்தியாளர் சந்திப்புக்கு மத்திய செய்தி வெளியீட்டுத்துறை ஏற்பாடு செய்தது. திமுக அரசையும் முதல்வர் ஸ்டாலினையும் கடுமையாக கண்டித்துள்ள மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman செய்தியாளர்களை சந்திப்பதற்கு முன் ஒரு மணி நேரம் அண்ணாமலையுடன் ஆலோசனை நடத்தியதாகவும் அண்ணாமலையின் ஐடியாவின் பின்னணியிலேயே இந்த செய்தியாளர் சந்திப்பு நடந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த ஆலோசனையில்தான் தமிழ்நாட்டில் மழை பாதிப்பின் போது என்னென்ன நடந்தது, அமைச்சர்கள் யார் யார் களத்திற்கு சென்றார்கள், என்ன மாதிரியான புகார்களை எல்லாம் மத்திய அரசை நோக்கி திமுகவினர் வீசி வருகின்றனர் என்ற விவரங்களின் பட்டியலை அண்ணாமலை கொடுத்திருக்கிறார். அதோடு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனே வெள்ளத்தில் சிக்கி 2 நாட்களுக்கு பின்னர் மீட்கப்பட்ட தகவலையும், வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கு உடனடியாக விரையாமல் சேலத்தில் நடைபெறவுள்ள திமுக இளைஞரணி மாநாட்டு பணிகளை நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர் KN Nehru, Nellai mayor உள்ளிட்டோர் கவனித்து வந்ததையும் தெரிவித்திருக்கிறார். அண்ணாமலை சொன்ன தகவலின் அடிப்படையிலேயே திமுகவை விமர்சித்து பேசிய nirmala sitharaman Anitha Radhakrishnan, KN Nehru தொடர்பாக அண்ணாமலை தெரிவித்த செய்தியை பத்திரிகையாளர் சந்திப்பில் பகிர்ந்து கொள்ள மறுத்துவிட்டதாகவும் டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இனி திமுக அரசு மத்திய அரசு மீது புகார் சொன்னால் உடனுக்குடன் அதற்கு மத்திய அரசு தரப்பிலிருந்தே பதிலடி கொடுக்க பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளதாகவும் அது தொடர்பான தகவல்களை தனக்கு உடனுக்குடன் பாஸ் செய்ய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையிடம் அவர் தெரிவித்திருப்பதாகவும் பாஜக வட்டாரங்கள் கூறியுள்ளன.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.